Thaiveedu, June 2023.
சிறுகதை தலைப்பு சாத்தான்களின் கூடாரம். எழுதி வாசிப்பவர் ஜெனார்த்தன். அன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, தமிழர்கள் வாழும் பிரதேசமெங்கும் நாவாந்துறை என்கின்ற இந்த கடலோர கிராமத்தை பற்றிய பேச்சேதான். பத்திரிகைகளை புரட்டினால் அந்த சம்பவம் தொடர்பாக பக்கம் பக்கமாக எழுதியிருந்தது. தொலைக்காட்சியை திறந்தால் தலைப்புச் செய்தியே அதுதான். நான் ஏதோ அதை சம்பவம் என்று சொல்லிக்கொள்வது சரிதானா? கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் தானே இன்றைக்கு நமது வரலாறு. அப்படியானால் இதுவும் வரலாற்றில் பதியப்பட வேண்டிய சம்பவம்தான். நாவாந்துறை என்றாலே எல்லோருக்கும் நினைவில் வருவது அந்த பறவை கடலும் மீன் சந்தையும் பந்தடியும் தான். கடலே இவர்களுக்கு தொழிற்சாலை. ஆர்ப்பாட்டமற்று கிடக்கும் இந்த பறவை கடலை நம்பித்தான் இன்றும் இங்குள்ள குடும்பங்களின் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. நாவாந்துறை கடலில் பிடிபடும் பாலமீன் கயமீனுக்கும் பாட்டுறாளின் சுவைக்கும் ஈடாக உலகத்தில் எந்த கரைக்கு போனாலும் தின்ன இயலாது என்று யாழ்ப்பாணம் முழுக்க பேச்சு. இந்த கடலில் இறால் கூட்டுத் தொழில்தான் பிரதானம். மாதத்தில் 2 தடவையாவது வலைகளை பிடுங்கி பாய்வார்கள். மற்ற நாளையில் விடியப்புறம் 4-5 மணிக்கே இறால் கூடு தட்ட கடலுக்கு போக வேணும். தொழிலுக்கு போயிற்று வந்த அலுப்பில குளிச்சு சாப்பிட்டு சற்று நேரம் வெறும் தரையில் சாஞ்சு படுத்தால் ஆராச்சும் தட்டி அரட்டினால் கொலைதான் விழும். நித்திரை கொண்டு எழும்பினால் சத்துக்கு வலைகளை பொத்திட்டு வெயில் கொஞ்சம் தணிஞ்சு கொண்டு வர கீதம் வீட்டில சுடச்சுட வாய்ப்பனையோ குமார்கடை ரோலையோ வாங்கி மாத்தேத்தண்ணியோட மண்டிட்டு பூட்ஸும் கையுமா பரலோகமாதா கோயிலடிக்கு பந்தடிக்க போய்விடுவார்கள். இந்த ஊர் பிறந்த எல்லோருக்கும் ஃபுட்பால் இரத்தத்தில் ஊறிப்போன ஒன்று. மைதானத்தில் குஞ்சு குருமான் தொடங்கி இளந்தாரிகள் சம்சாரிகள் எல்லாம் ஃபுட்பால் அடிக்கிறதை வயதானவர்கள் கோயில் போட்டிக்கோவிலிருந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். ஏதும் இசகு பிசகா விளையாடினா அந்த காலத்தில் நாங்கள் விளையாடேக்கேண்டு பழைய ஃபுட்பால் புராணம் தொடங்கும். விளையாட்டு முடிஞ்சாலும் அந்த புராணம் ஓயாது. கலகலப்பிற்கு குறைச்சல் இல்லாத ஊர்.
உதைபந்தாட்ட போட்டிகளில் சென்ட் மேரிஸ் அணி மைதானத்திற்குள் இறங்கினால் வடமாகாணத்தில் எல்லா அணிகளுக்கும் பேய்ப்பயம். இவங்களை வெல்லவே இயலாது என்று எதிரணி ரசிகர்கள் பேசிக்கொள்வதை காது குளிர கேட்ட களிப்போடு அரையோ காலோ அதிவிசேஷத்தை மண்டினால்தான் இவனுகளுக்கு போதையே ஏறும். நாவாந்துறை தெற்கு பக்கத்து முக்குவரோடும் அண்ணன் தம்பி சிநேகிதம் கும்பா என்று நல்லாத்தான் பழகுவாங்க. ஏன் ஒரு சிலர் தெற்கு பக்கத்து பொம்பளைகளை காதலித்து கல்யாணம் கட்டியும் இருக்கிறாங்க. ஏதும் நல்லது கெட்டது வந்தால் அந்த சனமும் வடக்கு பக்கத்தாருக்கு முதலிடம் கொடுக்கும். ஊருக்குள்ள ஏதும் செத்த வீடு நடந்தால் அன்று இரண்டு சாதி சனத்துக்கும் துக்க நாள்தான். அநேகமாக எந்த வீட்டிலையும் டிவி சத்தம் கேட்காது. அவங்களும் கத்தோலிக்கர்கள்தான். அவங்களுக்கு சென்ட் நீக்கிலார் கோயில். எந்த கோயிலில் பூசை நடந்தாலும் பரலோக மாதாவே சென்னிக்கிளாரே என்று கோயில் நிறைஞ்ச சனமாத்தான் இருக்கும். எல்லாம் சரிதான். ஆனால் சென்ட் மேரிஸ் சென்ட் நீக்லஸ் பந்தடி என்று வந்தால் மட்டும் எப்ப பாரு சண்டைதான். அடிதடியில் தொடங்கி வெட்டுக்குத்து இரத்தம் போலீஸ் என்று வந்துதான் முடியும். இது இன்று நேற்று இல்லை, காலம் காலமாக நடக்குது. 6 மாதங்களுக்கு முன்னர் துரையப்பா விளையாட்டரங்கில் நடந்த மைலோ கிண்ணத்திற்கான இறுதியாட்டத்தில் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் அணி கலைமதி அணியோடு வெற்றி பெற்று தொடர்ச்சியாக 3வது வருடமும் செம்பியன் ஆனது. பேண்ட் வாத்தியக்காரனின் மேளதாளங்களோடு பட்டாசுகளும் வெடித்து கொண்டு பளபளக்கும் மைலோ வெற்றி கோப்பையை உயர்த்தி பிடித்து குஞ்சு குறும்பான் தொடங்கி கிழடுகட்டைகள் வரைக்கும் எல்லாரும் நீலம் வெள்ளை கொடிகளை அசைத்து ஆடி பாடிக்கொண்டு மேரிஸ் மேரிஸ் சென்ட் மேரிஸ் என்று கோஷங்கள் எழுப்பியபடி ஊருக்குள் வந்ததில் தவறே இல்லை. ஆனால் வேண்டுமென்றே தெற்கு பகுதி வீடுகளின் முன் நிறுத்தி ரகசியமாக பேண்ட் குரூப்பில் அந்த ட்ரம்ஸ் அடிப்பவனின் கையில் கால் அதிவிசேஷம் ஒன்றை கொடுக்க அவன் அதை திறந்து அன்னார்ந்து ஒரே மொடக்கில் ஊற்றிவிட்டு காது சவு கிளியுமளவு போட்டுத்தாக்க மூக்கு முட்ட குடித்தவர்கள் சிலர் ஏலாது ஏழுமண்டா வந்து பாரு என்று எழுப்பிய கோஷம்தான் தெற்கு பகுதியாரின் தன்மானத்தை சீண்டி பார்த்தது. அன்றைக்கு அதில் தொடங்கிய அடிபிடி ஊருக்குள் பெரிய சாதிச் சண்டையாக மாறிப்போச்சுது. 3 வருடங்களுக்கு முன் கடைசியாக 2008 கிளிஃபாதர் என்று எல்லோராலும் அறியப்பட்ட கருணாரட்னம் பாதர் பங்குச்சுவாமியாக இருக்கும்போது இப்படித்தான் ஒரு பொழுதுபட்ட நேரம் பந்தடி சண்டை மூண்டது.
சந்தையடியில் இரண்டு சாதிக்காரரும் போத்தில்களால் மாறி மாறி எறிபட்டு கொண்டிருக்க, அந்த இருட்டுக்குள்ளே இரண்டு சாதிக்காரருக்கும் நடுவில் என்னடா வெள்ளையாக ஒரு உருவம் தெரியுது என்று பார்த்தால் நடுவே கிளிஃபாதர் சண்டையை நிறுத்தச் சொல்லி கையெடுத்து கும்பிட்டபடியே நின்றார். போத்தலறிபட்டு நெற்றியிலும் இடது முழங்காலிலும் இரத்தம் வழிந்தபடி நின்ற சுவாமியை கண்டதும் கையிலிருந்த போத்தல்களை கீழே போட்டுவிட்டு தலையை தொங்க போட்டுக்கொண்டு எல்லோரும் அந்த இடத்தை விட்டே ஓடிப்போய்விட்டார்கள். அடுத்த நாள் விடிவிடியங்க கிளிஃபாதர் இரண்டு கோயில்களையும் இழுத்து பூட்டி திறப்பெடுத்து ஆயரிடம் ஒப்படைத்து விட்டார். கிழமை கணக்காக கோயில் பூட்டின பூட்டு, பூசை பிரார்த்தனை எதுவும் இல்லை. ஒரு சனிக்கிழமை இரண்டு சாதி பெரியவர்களும் சேர்ந்து ஒரு மினிபஸ் பிடித்து கொண்டு ஆயர் இல்லத்திற்கு போய் ஆயருக்கு முன்னால் முழங்காலிலிருந்து கும்பிட்டு ஆண்டவரே தேவரீரே என்று மன்னிப்பு கேட்டதற்கு பிறகுதான் ஆயரின் அனுமதியோடு கிளிஃபாதர் கோயிலை திறந்து திருப்பலி ஒப்பு கொடுத்தார். அதற்கு பிறகு சில வருடங்களாக நாவாந்துறையில் இல்லாது ஒளிந்து போன சாதிச் சண்டை அன்றைக்கு மீண்டும் விஸ்வரூபம் எடுத்தது. மெல்ல மெல்ல இருட்டு ஊரையே விழுங்கிக் கொண்டிருந்தது. புளியடி சந்தியில் இளந்தாரிகள் கூட்டமாக நின்று சண்டைக்கு வியூகம் வகுத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள் சில நரைத்த தலைகள் ஊடுருவின. அவங்களும் உங்களைப் போல இந்த கடல் உப்ப தின்னுறவங்க தானே. உங்களுக்கு இருக்கிற ரோசமும் திமிரும் அவங்களுக்கும் இருக்காதா என்ன என்று கேட்டார் அந்தோணி பிள்ளை. அவங்க உங்களோட பிரச்சினைக்கு வந்தவங்களா? ஏன் வலிய போய் வம்பிழுத்த நீங்க? நீங்க பந்தடியில் வெண்டால் பொத்திக்கொண்டு பரலோகமாதா கோயிலடிக்கு வந்து கத்தி கூப்போட்டு கொண்டாடலாமே. ஆறு மறிச்சது? ஏன் தெற்கு பக்கம் நின்று கத்த வேணும் என்று தளதளத்த குரலில் கேட்டார் வெள்ளை வேட்டி மரியதாஸ். கொஞ்ச காலமாக சண்டை சச்சரவில்லாமல் உண்டாயிருந்த ஊரில மண்ணை விழுத்திட்டாங்க கடலோட போவாரண்டு குனிந்து இரண்டு கையாலும் மண்ணை அள்ளி வீசி சபித்தாள் பரிமளக்கிழவி. விநியோகப் பிரிவு வீடு வீடாகப் போய் பழைய சோடா போத்தல்கள் சாராய போத்தல்கள் எல்லாம் சேகரித்து அதை சாக்கில் போட்டு காவிக்கொண்டு வந்து கொடுக்க சமர்ப்பிரிவு போத்தில்களால் சரமாரியாக எறிந்து கொண்டே முன்னேறினார்கள். தெற்கிலிருந்தும் தாக்குதல் பலமாகத்தான் இருந்தது. இரண்டு பகுதியும் மாறி மாறி கற்களாலும் போத்தில்களாலும் எறிபட்டதில் பலருக்கும் இரத்த காயம். 4-5 பேர் பெட்ரோல் பம்ப் சரிக்கட்ட தொடங்கினார்கள். சண்டை கைமீறி போனால் மட்டும் அந்த சிவதனுசை கையில் எடுப்பது என்ற முடிவில் இருந்தார்கள். கடலில் மீன்களுக்கு அடிக்கும் டைனமட் வெடியும் தயாராக கைவசம் இருந்தது.
தெற்கு பக்கம் சில வீடுகளும் கடைகளும் உடைக்கப்பட்டதாக செய்திப்பிரிவு தகவல் வழங்கியது. எந்த நிமிடம் என்ன நடக்குமோ என்று பெண்களும் குழந்தைகளும் பயப்பீலியால் வீட்டு மூலைக்குள் ஒடுங்கி கிடந்தனர். சந்தியில் 2 போலீஸ் ஜீப்புகள் வந்து இறங்கியதுதான் தாமதம். எல்லோரும் நின்ற தடம் தெரியாமல் ஓடிவிட்டார்கள். வந்தவங்க எல்லோருமே சிங்கள போலீஸ். அதில் அந்த வெத்திலவாயன் ஒருத்தன், நாவாந்துறை கஜால் ஏரியா, கஜால் கஜால் என்று சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தான். போலீஸ் 2 தரப்பிலும் விசாரித்து சண்டைக்கு காரணமானவர்களை பிடித்து கைது செய்து ஒரே செல்லில் அடைத்து போட்டார்கள். அடுத்த நாளே செல்லுக்குள் இரு சாதியாரும் பேசத் தொடங்கிவிட்டார்களாம். வீட்டிலிருந்து வருகிற உணவுப் பண்டங்களை பகிர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்களாம். அந்த கக்கூசு நாத்தமும் நுளம்பு கடியும் தாங்க முடியாமல் மறுநாளே 2 பகுதியும் சமாதானமாகப் போவதாக கூறி கேசை வெட்டி கொண்டு ஊருக்கு வந்துட்டாங்க. ஆனால் அந்த சண்டைக்கு பிறகு ஊரில் வடக்கு பக்கத்தார் யாரும் தெற்கு பகுதியாரோடு முகம் விட்டு பேச முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த சனம் பரலோகமாதா கோயில் பக்கமே வாரதில்லை. மீன் சந்தையில் பகுடி சேட்டை விடுகிற வியாபாரிமார் நிமிந்தும் கூட பார்க்கிறதில்லை. எல்லாம் அந்த நேரத்து கொதி. இவ்வளவு தூரம் வந்து முடியும் என்று எவருமே நினைக்கவில்லை. ஓஹோ, இந்த சண்டையைத்தான் ஆரம்பத்தில் நாவாந்துறை சம்பவம் என்றீராப்பா. இது தலைப்புச் செய்திகளில் வந்தால் ஊர்மானமே போயிருக்குமே. வழமைக்கு மாறாக அன்றைக்கு பந்தடி பார்த்து கொண்டிருந்த பெருசுகள் பழைய பந்தடி புராணம் எதுவும் பேசவில்லை. கையிலிருந்த பீடியை வாயில் வைத்து இழுத்து சுருள் சுருளாக புகைவிட்டு கொண்டிருந்தார் பாலராசா. மனுஷனுக்கு 70 வயது வரும். நல்ல தொழிலாளி. என்னமடா ஏதோ பூதம் திரியுதாம் என்று தொடங்கினார். ஓமடாப்பா, கிரீஸ் பூதமாம். உடம்பு முழுக்க கிரீஸை பூசிக்கொண்டு ஊரூரா போய் குமர் பொட்டைகளின் மார்பகங்கள் எல்லாம் அறுத்து கொண்டு திரியுதாமே கோதாரி என்று இழுத்தார் பழைய பிளேயர் மணியர். மஹிந்த ராஜபக்சா ஆயுள் நீடிக்கோணும் என்று பெரிய மந்திரவாதிகளை வச்சு பூசை ஏதோ செய்கிறாங்களாம். 1000 கன்னி பெண்களின் மார்பகங்களை அறுத்து ஒரு தெய்வத்திற்கு நரபலி கொடுக்க வேணுமாமே என்றார் ஜோனர். பச்சை பாலகர்கள், பெண்டுகள், எங்கண்டே ஆண் குஞ்சுகள் எல்லாரையும் பலி கொடுத்தும் இன்னுமா அவன்ற தெய்வத்திற்கு பசியடங்க இல்லை என்று கேட்டார் ராசு. 2009 சண்டை முடிவுக்கு வந்து இப்ப 2 வருஷமாவும் போச்சு.
இந்த ஆமிக்காரங்கட அட்டகாசங்கள் இன்னும் குறைஞ்சதா இல்லை. எங்கட காணிகளை வளைச்சு பிடிச்சு ஊருக்கு ஊர் சென்ட்ரி பாயிண்டுகளும் சந்திக்கு சந்தி செக்கிங் பாயிண்டுகளும் போட்டுக்கொண்டு தனியாக வேலைக்கு போகிற பொம்பளை பிள்ளைகளோட கைச்சேட்டை பண்ணுறது, ரோட்டு ரோட்டா ரோந்து வந்து வீடுகளை எல்லாம் நோட்டம் போடுறது, இந்த கிரீஸ் பூதமும் கூட இவங்கட விளையாட்டு என்றுதான் எனக்கு படுகுது என்றார் வின்சன். புலிகளையெல்லாம் அழிச்சாச்சு, பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாச்சு என்றெல்லாம் பீத்துற இந்த அரசாங்கம் இன்னுமேன் தமிழ்ச்சனம் வாழற இடங்களில் மட்டும் இவ்வளவு இராணுவத்தை குவிச்சு வச்சிருக்குது என்று கேட்டார் தோமாஸ். நீ கேட்ட இந்த கேள்வியைத்தானே பாராளுமன்றத்திலையும் தமிழ் எம்பிகள் கேட்டு குடைகிறானுகள். போர் முடிஞ்சது, அவசரகால சட்டத்தை நீக்க வேணுமென்று அழுத்தம் கொடுக்கிறானுகள். சிங்களச்சனமும் நாட்டில சண்டை முடிஞ்சுது, புலிகளையும் அழிச்சாச்சு, பிறகுமேன் இராணுவ செலவு பாதுகாப்பு செலவு என்று மில்லியன் மில்லியனாக கணக்கு காட்டுறீங்க என்று அரசாங்கத்தை கேள்வி கேட்டு தோலுரிக்குதுகள். இப்ப அரசாங்கமும் அவசரகால சட்டத்தை நீக்க வேண்டிய நெருக்கு வாரத்தில் இருக்கு. அவசரகால சட்டத்தை நீக்கினால் வடக்கு கிழக்கில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தை எல்லாம் வாபஸ் பெற வேணும், இராணுவத்திற்கான செலவினத்தை குறைக்க வேணும். அதுதான் இப்படி ஒரு பூதத்தை விட்டு சனத்தை அச்சுறுத்தினால் காடுகளில் மறைஞ்சிருந்த புலிகள் நாட்டுக்குள்ள ஊடுருவிட்டாங்க, மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலண்டு புதுசு புதுசா ஒரு கதை விட்டு சிங்கள சனத்தட வாயையும் அடைக்கலாம். வடக்கு கிழக்கு தமிழ் பிரதேசங்களில் தொடர்ந்து இராணுவத்தை வச்சிருந்து தங்கட காரியத்தையும் சாதிக்கலாம். இதுக்குத்தான் அரசாங்கம் கிரீஸ் பூதங்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கு என்று எல்லோருக்கும் வடிவா விளக்கம் கொடுத்தார் கூரியான் செபஸ்டியன். வாயை பிளந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த மணியர், என்ற பரலோக மாதாவே, இப்பதாண்டா இவங்கட நரித்திட்டமே எனக்கு விளங்குது என்று மண்டையைச் சொறிந்தார். இலங்கையின் தெற்கு கிழக்கு சிங்கள பகுதிகளில் உள்ள கிராமங்களில் கிரீஸ் பூதங்கள் உலாவுவதாகவும் மரங்களிலிருந்து தாவிப்பாயும் பூதங்கள் தனியாகச் செல்லும் இளம் பெண்களை கண்டால் அவர்கள் மீது பாய்ந்து விரல்களில் உள்ள கத்தி போன்ற கூரான நகங்களால் மார்பகங்களை கீறி கிழிக்கின்றன என்று செய்திகள் பரவியது. இரத்தினபுரிக்கு அருகில் இருக்கின்ற ஒரு ஊரில் 7 பெண்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் மத்தியில் கிரீஸ் பூதம் பயப்பீதியை உண்டாக்கியிருந்தது. ஆவிகள் பூதங்களை நம்பும் கிராம மக்கள் கிரீஸ் பூதங்கள் உலாவுவதையும் நம்புகின்றனர்.
திருடச் செல்லும்போது யாராவது பிடித்தால் வழுக்கிக் கொண்டு தப்பித்து ஓடுவதற்காக உடம்பில் கிரீஸ் பூசிக்கொண்ட திருடர்கள்தான் இந்த கிரீஸ் பூதங்கள் என்றும் அநேகமானோர் நம்பினார்கள். சிங்கள இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்களே இந்த கொலைகளை செய்வதாகவும் வீடு புகுந்து கொள்ளையடிப்பதாகவும் தனித்திருக்கும் பெண்களிடம் பாலியல் சேட்டைகள் செய்வதாகவும் கூட சிங்கள மக்கள் சந்தேகப்படுவதாக செய்திகள் பரவின. சில இடங்களில் கிரீஸ் பூதங்களை மக்கள் மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்த பின்னர் அவன் போலீசாரிடம் ஏதோ ஒன்றை காட்டிய போது போலீஸ் சல்யூட் அடித்து அவனை விடுவித்ததாகவும் சிங்கள மக்கள் கூறுகின்றனர். முதலில் அரசாங்கம் கிரீஸ் பூதங்கள் பற்றிய செய்திகள் எல்லாம் வெறும் வதந்தி, மக்கள் அதை நம்பி பீதியடைய வேண்டாம் என்று கூறியது. பின்னர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வெள்ளை நிற கிரீஸ் பூசிக்கொண்டு வாயில் இரத்தம் வழியும் ஒருவனை காட்டி இவன்தான் கிரீஸ் பூதம் என்று கூறினார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கிரீஸ் பூதங்கள் என்ற மர்ம மனிதர்களை அரசாங்கமே ஏவி விடுவதாக மக்கள் சந்தேகித்தனர். ஆனாலும் தமிழர் பிரதேசங்களில் அதுவரை அந்த மர்ம மனிதர் ஊடுருவவில்லை என்ற ஒன்றுதான் இத்தனை நாளாக எல்லோரையும் நிம்மதியாக உறங்கவிட்டது. அன்றைக்கு அதிலும் மண் விழுந்தது. 2011ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 22ஆம் திகதி மாலை 5 மணி இருக்கும். தெற்கு பக்கம் சென்னிக்கிழார் கோயிலுக்கு பின்புறமாக ஒரு வீட்டில் கிணற்றடியில் குளித்து கொண்டிருந்த இளம் பெண்ணொருத்தி திடீரென்று கத்தி கூச்சலிட அயலட்டத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து என்ன ஏதென்று விசாரித்ததில் எல்லையில் உள்ள பூவரச மரத்தில் முகத்தில் கருப்பாக ஏதோ பூசிக்கொண்டு முன்பின் அறியாத ஒருவன் தன்னையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்ததை அவள் கண்டு பயந்து கூச்சலிட்டதும் மரத்திலிருந்து பக்கத்து வளவுக்குள் பாய்ந்து ஓடிவிட்டான் என்றும் அந்த பெண் சொல்லியிருக்கிறாள். அந்த கதை ஊருக்குள் தீயாய் பரவியது. மர்ம மனிதன்தான் ஊருக்குள் இறங்கிவிட்டானோ என்று சிலர் சந்தேகப்பட்டாலும் சிலர் அது திருடனாக இருக்கலாம் என்றும் இல்லையென்றால் இது அந்த பெண்ணின் மனப்பிரமை என்றும் பேசிக்கொண்டிருந்தார்கள். சிலர் தெருக்களில் நின்று ஊருக்குள்ள கிரீஸ் பூதம் இறங்கிட்டு என்று பயமுறுத்தி பகுடி அடித்து கொண்டும் இருந்தார்கள். சற்று நேரத்தில் அந்த பகுடியே உண்மையாகியது. யாருமற்ற வளவு ஒன்றில் பதுங்கியிருந்த அந்த மர்ம மனிதன் தெருக்களில் திடீரென ஆள் நடமாட்டம் தென்பட்டதும் சுற்று வட்டாரத்தில் இருந்த வீடுகளின் மதில்களின் மேல் மின்னல் வேகத்தில் ஏறி பாய்ந்து தாவிச் செல்வதை சிலர் கண்டிருக்கிறார்கள். கிரீஸ் பூதம்தான் ஊருக்குள் புகுந்து விட்டது என்பது உறுதியாகியதும் ஊரில் உள்ள ஆண்கள் எல்லாம் தெற்கு பக்கம் சம்பவம் நடந்த இடத்தில் கூடிவிட்டார்கள். ரோட்டு பக்கமாக ஏதோ சனக்கூச்சல் எழும்பியது. கேட்டால் கடற்கரை தார் வீதியை கடந்து கருப்பு பூதம் ஒன்று ஓடியதை கண்டதாக பலரும் சொன்னார்கள்.
அவன் முகத்தில் கரி அப்பிக்கொண்டு தேகம் முழுவதும் கருப்பு கிரீஸ் பூசியிருந்தான் என்றும் கைகளில் வளைந்த கூரிய நகங்கள் இருந்ததாகவும் மின்னல் வேகத்தில் பாய்ந்து தாவி ஓடுவதாகவும் ஒரு தாவலில் வீதியை கடந்து மறுகரைக்கு சென்று விட்டான் என்றும் பூதத்தை பார்த்தவர்கள் கூறினார்கள். அவர்கள் சொல்வதை வைத்து பார்த்தால் அந்த மர்ம மனிதன் சென்னிக்கிழார் விளையாட்டு மைதானத்திற்குள்ளோ அல்லது கடற்கரை இறங்குதுறை வீதிக்குள்ளோதான் சென்றிருக்க வேண்டும் என்ற உத்தேசத்தில் இளந்தாரிகள் எல்லாரும் கைகளில் அம்பிட்ட கட்டைகள், கற்கள், போத்தல்களையும் எடுத்துக்கொண்டு குவிந்தார்கள். ஆனால் அங்கே மர்ம மனிதன் வந்தமைக்கான தடயம் கூட இல்லை. கடற்கரைக்கு போகின்ற பாதையில் விட்டாலிசையா கட்டின அந்தோணியார் சிற்றாலயமும் சிறிய இராணுவ முகாமும் எதிரெதிரே இருந்தது. இரண்டு ஆமிக்காரங்கள் வாசலில் காவலுக்கு நின்றார்கள். சிங்களம் பேசத் தெரிந்த ரூபன் ஆமிக்காரனிடம் சென்று, மே பத்தட்ட அவுக்குட மினிசெக் ஆவா, இந்த பக்கமாக மர்ம மனிதன் ஒருவன் வந்தான் என்று கூறவும், எகமத் கொலருக் அவாக்கியலா அடிதக்கின, யாரும் வந்ததாக தாங்கள் காணவில்லை என்று மறுத்துவிட்டான். அந்த அவன் ஆமி பாயிண்டுக்குள்ளதான் நிற்கிறான் என்று கூட்டத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. அந்த இடமே போர்க்களம் போல மாறியது. இளசுகள் பெருசுகள் எல்லாரும் சேர்ந்து இராணுவ முகாமை சுற்றி வளைத்து விட்டார்கள். அதுவரை நாவாந்துறையில் பிரச்சினை என்றால் அது சாதி சண்டையாகத்தான் இருக்கும். அன்றைக்கு பேரினவாத இராணுவத்திற்கு எதிராக இந்த பூதங்களை வைத்து சிங்களவரை வேண்டுமானால் அச்சுறுத்தலாம், தமிழரை அச்சுறுத்த முடியாது என்று அரசாங்கத்திற்கே பாடம் புகட்டுவதற்காக சாதி உணர்வை தூக்கி எறிந்துவிட்டு இன உணர்வோடு ஊரே வெகுண்டெழுந்தது. அந்த மர்ம மனிதன் கட்டிலுக்கு கீழே ஒளிந்து கொள்வதை கடற்கரை பக்கமாக நின்றவர்கள் ஆமி பாயிண்டின் பின்வாசல் வழியாக கண்டு ஆவேசமாக கத்தினார்கள். இப்போது உள்ளே இருந்த ஆமிக்காரரெல்லாம் துவக்குகளோடு வந்து வெளியே நிற்க அந்த கொமாண்டர் தன்ன அவுக்குட மினிசெக் கௌருத் கனவுரே எகதி ந மிட பஸ்ஸே மே தேனத் கிட்டியோத் அபிவடிய தியமு என்று கத்தினான். அந்த கன்றாவி சிங்களம் யாருக்கும் விளங்கவில்லை. ஏதோ கோபமாக கத்துகிறான் என்று மட்டும் புரிந்தது. அப்படி மர்ம மனிதர் யாரும் முகாமுக்குள் இல்லையாம். இனியும் இந்த இடத்தில் நின்றால் சுட்டுத் தள்ளுவோம் என்று மிரட்டுகிறான் என்றான் ரூபன். அப்படியிருந்தும் யாரும் இடத்தை விட்டு நகர்வதாக இல்லை. அந்த மர்ம மனிதன் உள்ளே இல்லை என்றால் ஊர் மக்கள் எல்லோர் சார்பிலும் ஒருவரை ஆமி பாயிண்டுக்குள் சென்று பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்று கேட்கவும் ஆமி கொமாண்டர் மறுத்துவிட்டான்.
கோபமடைந்த இளசுகள் ஆமி பொயிண்டை நோக்கி போத்தல்களாலும் கற்களாலும் எறியத் தொடங்கினார்கள். கூட்டத்தை அச்சுறுத்தி விரட்டுவதற்காக இராணுவம் மேல் வெடி வைத்தார்கள். அதனால் கூடியிருந்த கூட்டம் கலைவதாக இல்லை. 30-40 ஆமிக்காரர்களோடு ஒரு பெரிய டக் வாகனம் மைதானத்திற்குள் வந்து நின்றது. சற்று நேரத்தில் ஆமிக்காரங்களை அள்ளி ஏற்றி கொண்டு 2 ஆமி ஜீப் வண்டிகளும் வந்து இறங்கியது. அவர்கள் தலை கவசங்களை மாட்டிக்கொண்டு துப்பாக்கிகளை தூக்கியபடி வாகனத்திலிருந்து பாய்ந்து முகாமை நோக்கி ஓடினார்கள். அநீதிக்கு எதிராக போராடுபவர்களை துப்பாக்கி முனையில் மிரட்டும் அரச பயங்கரவாதத்தின் நாகரிகமான பெயர்தானே ஜனநாயகம். அடக்குமுறைக்கு எதிராக போராடுபவன் பயங்கரவாதி எனச் சிறைப்படுத்தப்பட்டதும் கடத்தப்பட்டதும் சுட்டு கொல்லப்பட்டதும் நாட்டை விட்டே துரத்தி அடிக்கப்பட்டதும் தானே கடந்த கால வரலாறு. அந்த வரலாற்றின் தொடர்ச்சியாகவே இந்த கொடுமையும் நிகழ்ந்தேறியது. பூதங்களிடமிருந்து மக்களை பாதுகாப்பது தமது கடமை என்று வாய்கிழிய கூறிய இராணுவம் மக்களிடமிருந்து பூதத்தை காப்பாற்ற சரமாரியாக கீழ்வடி வைத்து கொண்டு முன்னேறியது. துப்பாக்கிச் சூட்டிற்கு பயந்து நின்ற எல்லோரும் சிதறி ஓடத் தொடங்கினார்கள். உடம்பு முழுவதும் கிரீஸ் பூசிக்கொண்டு அந்த மர்ம மனிதனை இராணுவத்தினர் பின்வழியால் பாதுகாப்பாக அனுப்பி வைத்தார்கள். அவன் ஆமி பாயிண்டுக்கு வெளியே வந்து ஒற்றையடி பாதையால் பிரேமின் இறால் வாடியை தாண்டி ஓடிச் சென்று கடற்கரை வீதிக்கு வந்தபோது வேகமாகச் சென்ற ஆமிக்காரனின் பீல்பைக்குகளில் ஒன்றில் ஏறி தாவிக்கொண்டு மர்ம மனிதன் தப்பிச் சென்று விட்டான். பலரும் பார்த்து கொண்டிருக்கவே கிரீஸ் பூதத்தை இராணுவத்தினர் திட்டமிட்டு காப்பாற்றி அனுப்பி வைத்தார்கள். அதிகாரம் மிக வலிமையானது. ஆடுகளை காவல் காப்பதாய் அறிக்கையிடும் ஓநாய்கள் எமக்கான இராணுவம். இரவும் ஒரு பூதம் போல பூமியை பைய பைய விழுங்கிக் கொண்டிருந்தது. மர்ம மனிதனை மடக்கி பிடிக்க முடியாது போய்விட்டதே என்று ஒரு கவலை எல்லோருடைய முகங்களிலும் அப்பிக் கிடந்தது. ஆனாலும் இந்த பூதங்களை பின்னால் நின்று இயக்குவது இராணுவம்தான் என்ற உண்மை விடிந்தால் பத்திரிகைகள் ஊடகங்கள் மூலம் உலகிற்கு அம்பலமாக்கப்பட்டுவிடும் என்ற திருப்தி சந்திக்கு சந்தி கூடி நின்றவர்களின் பேச்சில் வெளிப்பட்டது. மணி 8 ஆகியிருக்கும். இல்லை இல்லை, அதையும் தாண்டியிருக்கும். அப்படியெல்லாம் நடக்குமென்று யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. திடீரென்று இராணுவ வாகனங்களின் இரைச்சல் அந்த இரவின் அமைதியை குலைத்து போட்டது. மீன் சந்தைக்கு முன்னால் ஆமி ரக்குகளும் ஜீப் வண்டிகளும் பீல்பைக்குகளும் வந்து குவிந்தன. நூற்றுக்கணக்கான இராணுவ சிப்பாய்கள் சீருடையோடும் சீருடை இல்லாமலும் கடற்கரை வீதியாலும் நாவலர் வீதியாலும் சரமாரியாக துப்பாக்கிகளால் சுட்டுக்கொண்டு முன்னேறினார்கள்.
வீடுகளில் பெண்கள் பயத்தில் ஓலமிட்டு அழுது ஒப்பாரி வைத்தார்கள். குழந்தைகள் வெருண்டு ஒடுங்கி போனார்கள். வீதிகளிலும் சந்திகளிலும் நின்ற இளந்தாரிகள் சிதறி ஓடத் தொடங்கினார்கள். எங்கே ஓடுவது, எங்கே ஒளிவது, எதையும் சிந்திக்கக்கூட நேரமில்லை. வீடுகளில் நின்றால் சுட்டுத் தள்ளி விடுவார்கள் என்பதால் கண் போகிற பாதைகளால் கால்களை இறக்கைகளாக்கி பறந்து சிலர் ஊரெல்லையில் இருந்த சவுக்காலையிலும் சிலர் பொம்மை வெளி தாண்டியுள்ள வயல் காணிகளின் புதர்களுக்குள்ளும் பதுங்கி கிடந்தார்கள். குறுக்கு ஒழுங்கைகளுக்குள் இராணுவம் நுழைந்தபோது வீடுகளின் உள்ளே மாட்டிக்கொண்டவர்கள் வீட்டு கூரைகளுக்கு மேலும் கட்டில்களுக்கு அடியிலும் குசினி புகைக்கூடுகளுக்குள்ளும் வளவுகளில் நின்ற உயரமான மரங்களிலும் ஏறி பதுங்கிக் கொண்டார்கள். வெறியேற்றி கொண்டு சிப்பாய்கள் சரமாரியாக சுட்டுக்கொண்டே வீடுகளின் கதவுகளை பூட்ஸ் கால்களால் உதைத்து பெயர்த்து பெண்களையும் சிறுவர்களையும் மிரட்டி பயமுறுத்தினார்கள். புரியாத சிங்களத்தால் கேள்விகள் கேட்டு பதில் சொல்லாது திணறியடித்த பெண்கள் அழுது வடித்து கால்களில் விழுந்து கதறிய போதும் அந்த இரும்பு பூட்ஸ் கால்களாலேயே அவர்களை பந்தை உதைப்பது போல உதைந்துவிட்டு வீடுகளுக்குள்ளே தேடுதல் நடத்தி பதுங்கியிருந்த ஆண்களை பிடித்து ஆடைகளை உரிந்து அம்மணக் கட்டையாக துவக்கு பிடிகளாலும் கட்டைகளாலும் கும்பிட கும்பிட அடித்து பூட்ஸ் கால்களால் மாறி மாறி உலக்கி சித்திரவதை செய்தார்கள். வயது வித்தியாசமின்றி சின்ன பொடியல் தொடக்கம் வயசான கிழடுகள் என்று யாரையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. மண்புட்டியில் வள்ளம் செய்கிற பிரேமனுக்கு அடித்த அடியில் சத்தியும் பீமூத்திரமும் இரத்தமாகவே போனது. அவ்வளவு அடியுதை அகோரமாயிருந்தது. அதற்கு பிறகும் விட்டார்களா? இம்மியும் இரக்கமில்லாமல் மனுஷி பிள்ளைகள் கதற கதற பிரேமனை உடம்பில் ஒற்றை துணி கூட இல்லாமல் கொரகொரவென்று வீதியால் இழுத்து கொண்டு போனார்கள். வாடை காற்றுக்கு கூரைகளில் ஏறி நின்றவர்களுக்கு ஊரிலே எல்லா திசையிலும் சனம் அழுது ஓலமிடும் சத்தம் ஓவென்று காதுகளில் நுழைந்து கண்ணீரை வரவைத்தது. முன்னரெல்லாம் சாதி சண்டைகளில் தெற்கு பக்கத்து வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை அடித்து நொறுக்கி நாசம் செய்தவர்களுக்கு கூட இப்போது அந்த சனங்கள் அழுது ஓலமிடும் சத்தத்தை கேட்கும்போது மனதில் கசிவு உண்டாகி கண்கள் வேர்க்கின்றன. அவர்கள் எம்மை தமிழரென்று அடிக்கிறார்கள், ஆனால் நாங்கள் சாதிக்காக சண்டையிட்டு கொண்டிருக்கிறோமே என்று கூரைகளில் பதுங்கி இருந்தவர்களில் புத்தியில் உரைத்திருக்கலாம்.
மேலிருந்து பார்க்கும்போது வீடுகளில் அம்பிட்ட ஆம்பிளைகளை அடித்து நிர்வாணமாக தரதரவென வீதிகளால் இழுத்து கொண்டு போவது மின் கம்பங்களின் வெளிச்சத்தில் தெளிவாக தெரிந்தது. அப்படி நூற்றுக்கணக்கானவர்களை நிர்வாணமாகவும் அரை நிர்வாணமாகவும் அடித்து மீன் சந்தை வரை இழுத்து கொண்டு போய் முள்ளிவாய்க்காலில் பிணக்குவியல் போல ஆளுக்கு மேல் ஆளாக போட்டு பச்சை மட்டைகளாலும் பொல்லுத்தடிகளாலும் வெறும் தேகத்தில் அடிக்க அவர்கள் புழுக்களைப் போல துடித்தார்கள். யாருக்கு என்ன கதியோ என்ற ஏக்கமும் தவிப்பும் பதைபதைப்பும் நெஞ்சை துளாவியது. ஊரே விழித்திருக்க அந்த இரவு விடிந்தது. சந்தி சந்தியாக ஆமியும் போலீசும் காவலுக்கு நின்றார்கள். ஆங்காங்கே பதுங்கியிருந்தவர்கள் எப்படியோ தப்பித்து ஊரை விட்டு வெளியேறி தலைமறைவாகினார்கள். இராணுவத்தின் மூர்க்கத்தனமான தாக்குதலில் படுகாயமடைந்த 124 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார்கள். ஊடகங்கள் இராணுவத்தையும் அரசாங்கத்தையும் அம்பலப்படுத்தின. அன்றோடு பூதங்களின் அச்சுறுத்தல் ஒழிந்து விட்டது என நாட்டு மக்கள் நம்பினார்கள். எங்கே பூதங்கள் உருவாக்கப்படுகின்றனவோ, எங்கு அவை பாதுகாக்கப்படுகின்றனவோ அங்கேயே மறைத்து வைக்கப்படுகின்றன. மக்களை பீதியடைய வைக்க வேண்டிய இன்னுமொரு சந்தர்ப்பம் வரும் வரை. இச்சிறுகதை உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது.